அன்புள்ள கடக ராசி அன்பர்களே, குரு வக்கர நிவர்த்தி பலன்களை நாம் பார்க்க போகிறோம். குரு பகவான் இதுவரை லாபஸ்தானத்திலிருந்து தங்களுக்கு நன்மைகளை அள்ளி கொடுத்து கொண்டிருந்தார். இடையில் குரு வக்கரமானது. வரும் பிப்ரவரி 4ஆம் தேதி குரு வக்கர நிவர்த்தி அடைகிறார். அவர் பிப்ரவரி 4ஆம் தேதியிலிருந்து மே மாதம் 14ஆம் தேதி வரை வக்கர நிவர்த்தி அடைந்து தங்களுக்கு நன்மைகளை வாரி வழங்கப் போகிறார். வக்ர குரு சஞ்சாரத்தால் பண பற்றாக்குறை, நண்பர்களிடம் சண்டை சச்சரவுகள் இருந்திருக்கும். அடிக்கடி கடன் வாங்கியிருப்பீர். வீட்டில் சண்டை சச்சரவுகள் இருந்திருக்கும். பிள்ளைகளால் தொந்தரவு. இந்த குரு வக்கர நிவர்த்தியால் பிரச்சனைகள் அனைத்தும் தீர்வு பெறும். தந்தை வழியில் உதவிகள் உண்டு. சொந்தங்கள் மத்தியில் கௌரவம் கூடும். பணவரவு அதிகமாகும். வீடு கட்ட பேங்க் லோன் போன்றவை கிடைக்கலாம். பெண்களுக்கு 11ஆம் இடத்து குருவால் திடீர் பண வரவு, மூத்த உடன் பிறப்புகளின் ஆதரவு கிடைக்கும். சில பெண்களுக்கு நகைகள், ஆடைகள், அணிகலன்கள், ஆபரணங்கள் சேரும். உங்களிடம் உதவி கேட்டு வருவோர் எண்ணிக்கை தங்களுக்கு உயரும். அன்பு தொல்லைகள் அதிகரிக்கும். மாணவர்களுக்கு படிப்பில் இதுவரை இருந்து வந்த மந்த நிலை மாறும். அறிவு நன்றாக செயல்படும். ஆகவே அறிவு, ஆற்றல், திறமை அனைத்தும் செயல்படும். போட்டித் தேர்வுகளில் அதிக மதிப்பெண்கள் பெறுவர். சிலர் உயர் கல்விக்காக வெளிநாடு சென்று படிக்கலாம். உத்தியோகஸ்தர்களுக்கு பெரிய நிறுவனங்களிலிருந்து அழைப்பு வரலாம். கை நிறைய சம்பளம் கிடைக்கும். உங்கள் திறமைக்குரிய பாராட்டுதல் கிடைக்கும். சுய தொழில் செய்வோருக்கு தொழிலில் முன்னேற்றம் காணலாம். குறித்த காலத்தில் பணிகளை முடிக்க முடியும். நிலுவை பணிகள் கணிசமாக குறையும். புதிய சிந்தனைகளை அமல்படுத்த முடியும். வாடிக்கையாளர்களின் எண்ணிக்கை கூடும். தொழில் லாபம் இரட்டிப்பாகும். புனர்பூச நட்சத்திரம் 4ஆம் பாதத்தினருக்கு அரசு ஆதரவு கிடைக்கும். புதிய தொழில் அனுபவம், அறிமுகம் லாபமாக கிடைக்கும். பூச நட்சத்திரம் 4ஆம் பாதம் உள்ளவர்களுக்கு இதுவரை உங்கள் அன்பை புரிந்து கொள்ளாத உறவுகளுக்கு நல்ல பாடம் புகட்டும் காலமாக அமையும். ஆயில்யம் நட்சத்திரம் 4 பாதங்கள் உள்ளவர்களுக்கு சிலரை நம்பி பணம் கொடுத்து ஏமாறுவீர்கள். முன் கோபத்தை தவிர்ப்பது நல்லது. கொடுக்கல் வாங்கலில் கவனம் தேவை. யாருக்கும் ஜாமீன் தரப்படாது. கொடுக்கல் வாங்கலில் கவனம் தேவை. தாங்கள் செய்ய வேண்டியது ஆலங்குடி சென்று குரு பகவானை வழிபட்டால் வாழ்வில் இடர்கள் அனைத்தும் நீங்கும். வெள்ளிக்கிழமைகளில் திருப்பதி அலமேலு தாயாரை தாங்கள் வழிபடலாம். இவ்வாறு செய்தால் தங்களுக்கு நன்மை கிடைக்கும்.
கடக ராசியினருக்கு தற்சமயம் அஷ்டமத்து சனி நடைபெறுகிறது. அஷ்டமத்து சனியினால் அநேக பாதிப்புகள் உண்டாகிறது, இடைஞ்சல்கள் வருகிறது, சுபகாரிய தடங்கல்கள் உண்டாகிறது. மார்ச் 29ஆம் தேதி நடைபெறும் சனி பெயர்ச்சியில் சனி பகவான் 9ஆம் இடம் செல்கிறார். அஷ்டமத்து சனி விலகுகிறது. அதன் பிறகு நன்மைகள் அதிகரிக்கும். அதுவரை பொறுமையாக இருங்கள். கோவிலுக்கு சென்றால் குரு தட்சிணாமூர்த்தியை வழிபடுங்கள். குரு ஸ்தோத்திரத்தை சொல்லலாம். வாழ்க வளமுடன்.